ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க முருங்கைக்கீரை துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து லஞ்ச் பேக்குக்கு என்ன வெரைட்டி ரைஸ் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு துவையல் செஞ்சு கொடுத்து அனுப்பிடுங்க. பசங்க சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு ஏழு எட்டு வெங்காயம், பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு பீஸு புளி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் இது கொஞ்சம் பொன்னிறமாக கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் வறுந்து வறுத்த உடனே தேங்காய் வந்துட்டு ஒரு சில்லு, அதாவது ஒரு கீத்துன்னு சொல்லுவோம். ஒரு மூடியை நாலாக கீறி நாலாக ஒன் பை ஃபோராக எடுத்தோம்னா ஒரு தேங்காய் ஒரு மூடியை, அதுதான் ஒரு கீத்துன்னு சொல்லுவோம் நாங்கள். ஸோ முருங்கைக்கீரை வந்து ரெண்டு புடி நல்லா அலசி கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு ஒரு அரைப்படி சி ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு பெரட்டிட்டு கீரையை போட்டு ஜஸ்ட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு அவ்வளோதான். உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சிட்டோம்னா கீரை துவையல் ரெடி. இது வந்துட்டு லெமன் ரைஸு, கீரை, அந்த தயிர் சாதம், என்ன ரைஸ் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறோமோ அதில் இதை அரைச்சி துவையல் கொடுத்துட்டோம். துவையல் ரெடி. சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அவ்வளோதான். Thank you so much.